வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் தலைவாசலில் உங்களுடைய குலதெய்வம் இருந்தாங்க அப்படின்றப்போ கட்டாயம் இந்த 5 உயிரினங்கள் உங்கள் வாசல் நின்று பார்த்துக்கிட்டே இருக்குங்க. தலைவாசலாக இருக்கட்டும், உங்கள் வீட்டுக்குள்ளே தெய்வம் இருந்தாலும் இருக்கட்டும், உங்கள் வீடு தெய்வ சக்தி வாய்ந்த ஒரு வீடாக இருந்தால் கூட நிச்சயமாக இது நிறைய பேர் கவனிச்சிருக்கவே மாட்டீங்க. இப்போ கவனித்து பாருங்களேன். இப்போ நீங்கள் அந்த பதிவு பார்க்குறதுக்கு முன்னாடி உங்கள் குலதெய்வம் எது அப்படின்றத கீழே கமெண்ட்டில் பேரோடு போடுங்க. எத்தனை பேருக்கு குலதெய்வம் தெரியுது அப்படின்றத பார்க்கலாம். கண்டிப்பாக எல்லாருக்கும் குலதெய்வம் தெரிஞ்சிருக்கணுங்க. குலதெய்வம் தெரியாமல் இருக்கவே கூடாது. நம்முடைய குலத்தை காக்கும் தெய்வம் குலதெய்வம். அவங்கள வழிபட மறந்தாலோ, அவங்கள வழிபடாமல் இருந்தாலோ, அவங்களுக்கு தெரியாமல் இருந்தாலோ, இதை வரையும் நீங்கள் என்ன பண்ணியிருந்தாலும் பிரச்சனையே கிடையாதுங்க. இதற்கு பிறகாவது குலதெய்வம் எதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. முறையாக வழிபாடு பண்ணுங்க. வழிபாடுக்கு என்ன பண்ணணும்? ஒரு பெரிய கோவில் கட்டணுமா, ஒரு 1000 பேருக்கு அன்னதானம் பண்ணோம் அப்பெல்லாம் கிடையவே கிடையாது. விளக்கு ஏற்றும் பொழுது அவங்க நினச்சி அவங்களுடைய பேரை சொல்லி ஏற்றுங்க, அதுவே போதுங்க. இதுவே ஒரு எளிமையான விஷயம்தான். மாதத்திற்கு ஒரு முறை, வருடத்திற்கு ஒரு முறை குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நீங்கள் தொடர்ந்து கஷ்டத்தை அனுபவிக்கிறீங்க, தொடர்ந்து பிரச்சனை மேலே பிரச்சனை வருதுன்றப்போ தொடர்ந்து ஒரு 3 டைம் 3 அமாவாசை குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை உங்ககிட்ட இருக்கவே இருக்காது. அப்படிப்பட்ட அருளை வாரி வழங்கக்கூடிய நம்முடைய குலதெய்வங்கள். அப்படிப்பட்ட குலதெய்வத்தோட அருளும் இறை சக்தியோட அருளும் உங்கள் வீட்டில் அதிகமாக இருக்குன்றப்போ இந்த 5 உயிரினங்கள் உங்கள் வீட்டுக்கு வரமாட்டாங்க, நின்று வெளியே இருந்து பார்ப்பாங்க. இப்போது நீங்கள் நிறைய பேர் கவனிச்சிருப்பீங்க, கோவில் இருக்கு இல்லைங்களா, கோவில் வெளியே எப்போவுமே வந்து கண்டிப்பாக மாடுகள் நின்று பார்த்துட்டே இருப்பாங்க. அவங்கள உள்ளே விட மாட்டாங்கன்னு கிடையாது. கண்டிப்பாங்க. இப்போ நம்மளுடைய வாசலில் கூட இப்போ நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படின்றப்ப நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய உயிரினங்களுக்கு ஃபஸ்ட்டு தெரிஞ்சிரும். அதே மாதிரி நம்ம வீட்டில் ஏதாச்சும் பெரிய ஒரு உயிருக்கு ஆபத்து இருக்குன்றப்ப நம்ம வீட்டில் இருக்க விலங்குகள் அதை வாங்கிட்டு நம்மளை காப்பாற்றுவாங்க. இப்படிப்பட்டு இந்த உயிரினங்களுக்கு வந்து நிறைய சக்திகள் அதிகமாக இருக்குது. ஒரு கெட்டது வருதுன்னா கூட பசுமாட்டுக்கோ நாய்க்கோ காகத்துக்கோ அப்படியே தெரிஞ்சிரும். அப்படிப்பட்ட உயிரினங்களை பற்றி ஒரு சில விஷயங்கள் சொல்ல போகிறோங்க. ஒருவேளை உங்கள் வீட்டில் டெய்லியுமே நீங்கள் காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறீங்க, இது நார்மல் நிறைய பேர் வைப்பாங்க, நீங்கள் வைக்கலாம் கூட பிரச்சனை இல்லை. இப்போ வச்சு பாருங்கள், காகம் டக்குன்னு வந்து சாப்பாடு எடுத்துக்காம கொஞ்ச நேரம் நின்று உங்கள் நிலைவாசலை பார்த்துட்டே இருக்காங்க, உங்கள் வீட்டை பார்த்துட்டே இருக்காங்க, அதுக்கப்புறம் தான் சாப்பிட்றாங்க அப்படின்றப்போ இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோன்றப்ப அங்கே ஒரு சாமி இருக்காங்க, அவங்கள வழிபட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க பிரசாதத்தை வாங்கி சாப்பிடுவோம். அதே மாதிரி தாங்க அவங்க நம்ம சாமியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க பிரசாதத்தை நம்ம வச்சு சாப்பாடை வாங்கி சாப்பிட்றாங்கன்னு அர்த்தம். ஸோ காகம் உங்கள் வீட்டுக்கு வந்து உணவு எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி உணவு எடுக்கும்போது ஒரு 2 நிமிஷம் ஒரு செகண்டாச்சும் நின்று யோசிச்சு பார்த்துட்டு அப்புறம் எடுக்கிறாங்க அப்படின்றப்போ உங்கள் வீட்டில் இறை சக்தியோட அருள் பரிபூர்ணமாக இருக்குது, உங்கள் வாசல குலதெய்வம் குடியிருக்காங்கன்றதுக்கான மிக முக்கியமான அர்த்தம். இரண்டாவது, எல்லார் வீடும் இப்போ அப்பார்ட்மெண்ட் ஆயிருந்தா கூட, ஆனால் ஒரு சிலர் வீடு கிராமப்புறம் இருக்குது, தனித்தனியாக வீடுகளாக வச்சுருக்கீங்க அப்படின்றப்போ உங்கள் ஏரியாவில் மாடுகள் நிறைய இருக்குன்றப்போ உங்கள் வீடை தேடி ஒரு மாடு வருது, உங்கள் வீடை தேடி மாடு வந்து பார்க்குது, வீடை தேடி வந்து சாணம் போடுது, இந்த மாதிரி அனைத்து தெய்வங்களுக்கும் வழிபடணுன்றப்போ காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுனா எல்லா தெய்வத்துக்கும் விளக்கு ஏற்றின ஒரு பலன் கிடைக்கும். அதே மாதிரி தாங்க அனைத்து தெய்வங்களையும் இங்கே வழிபடணுன்றப்போ கோமாதா வழிபட்டாவே போதும். ஏன்னா அவங்க உடல் முழுக்க ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு தெய்வங்கள் குடிகொண்டிருக்காங்க. அப்படிப்பட்ட கோமாதா உங்கள் நிலைவாசலை வந்து பார்த்துட்டே இருக்காங்க, உங்கள் வீட்டை பார்க்குற மாதிரி இருக்குன்றப்போ நிச்சயமாக உங்கள் வீட்டில் தெய்வத்தோட அருள் பரிபூர்ணமாக இருக்குன்னு அர்த்தம். மூணாவது, நான் சொன்ன ஆல்ரெடி உயிரினங்களுக்கு நல்லா தெரியும்னு சொல்லிட்டு உங்கள் வீட்டில் வந்து சிட்டுக்குருவிகள் கூடு கட்டுறாங்க. இப்போ எனக்கு சொல்கிறதுக்கே இந்த பதிவு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எங்கள் வீட்டோட நிலைவாசலில் ஒரு செடி வச்சுருக்கோம். அந்த செடியில் வந்து சிட்டுக்குருவி ஒரு 10 நாளாகவே இடம் பார்த்தாங்க. நான் கவனிச்சுட்டே இருந்தேன். ஆணும் பெண்ணும் 2 பேரும் இடம் இதுக்கு சேஃபாக இருக்குமான்னு பார்த்தாங்க. இப்போ வந்து அழகாக கூண்டு கட்டிட்டு அதில் உட்காந்துட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அதை பார்க்கும் பொழுதே. வீட்டில் வந்து எக்ஸ்ட்ரா ஆல்டர்னேட் ஒர்க்லாம் போயிட்டுருக்கு. அந்த இடத்த மட்டும் கை வைக்கவே இல்லை, அது கை வச்சு தொடவும் யாரையுமே விடலை. அது மாதிரி சிட்டுக்குருவிகள் வந்து தானாக வந்து நம்ம வீடு தேடி கூடு கட்டுறாங்க அப்படின்றப்போ நம்ம வீடு இறை சக்தி வாய்ந்த ஒரு வீடாக கருதப்படுது. சரிங்களா? சிட்டுக்குருவி வந்து வீட்டுக்கு எப்படி வரவழைக்கிறதுன்றது கூட நான் சொல்லியிருக்கேன். என்ன சொன்னேன்? ஒரு சின்ன பானை மாதிரி வாங்கியோ ஒரு தட்டு மாதிரி வாங்கியோ 3 ஓட்டை போட்டு உங்கள் வீட்டோட நிலைவாச எதிர வந்து எங்கேயாச்சும் ஹூக்கு மாதிரி அடித்து மாட்டி விடுங்க. அதில் அரிசி கொட்டி வைங்க. அதை வந்து அவங்க சாப்பிட்றது ரெகுலராக வரப்போ நம்ம வீட்டை வந்து தங்க ஆரம்பிப்பாங்க கூட சொல்லியிருக்கேன். இதில் நல்லது மட்டும்தான், செஞ்சு பாருங்க, நிறைய பலன் கிடைக்கும். அதனால சிட்டுக்குருவி வீட்டுக்கு வந்தாலும் ரொம்ப நல்லதுங்க. எறும்புகளை வந்து கருப்பு எறும்புகள், பிள்ளையார் எறும்புன்னு சொல்லுவாங்க, தெரியும் இல்லைங்களா? அந்த பிள்ளையார் எறும்புகளோட நம்ம வீட்டுக்குள்ளே எங்கேயாச்சும் சார சாரையாக வந்துட்டே இருக்குன்றாங்கப்போ அதுவும் நல்ல ஒரு அறிகுறி தாங்க, கெட்ட அறிகுறியே கிடையாது. சரிங்களா? அதே மாதிரி எங்கள் வீடு ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் பல்லியாக இருக்குங்க, ஆனால் அவங்க சத்தமே போட மாட்டுறாங்க, ரொம்ப அமைதியாக இருக்காங்கன்றப்போ அது தவறு. உங்களுடைய நிலைவாசல் எதிர்பார்த்த மாதிரி பல்லிகள் இருக்கிறதோ, பூஜை அறையில் பூஜை படங்கள் பின்னாடி இருக்கிறதோ, பீரோவுக்கு பின்னாடி இருக்கிறதோ, இந்த மாதிரி முக்கியமான இடங்கள் உங்கள் வீட்டில் வந்து பல்லிகள் அங்கங்கே தங்கிட்டு இருக்காங்க அப்படின்றப்போ உங்கள் வீட்டில் தெய்வம் வந்து குடியிருக்காங்கன்னு அர்த்தம். இவங்களுக்கு எல்லாமே முன்கூட்டியே ஒரு சில விஷயங்கள் அறியக்கூடிய தன்மை அதிகமாக இருக்குங்க. அடுத்து பைரவரோட முழு உருவமான நாய்கள் உங்கள் வீடு தேடி வருது. இப்போது நான் வந்து எங்கள் வீட்டில் நடக்கிற பெரிய விஷயமா சொல்லணும்னு நினைக்கலங்க. ஒரு சின்ன நாய்க்குட்டி எங்கள் வீடு தேடி வந்திருக்குங்க. நாங்கள் வருஷம் வருஷமாக நாங்கள் ரொம்ப நாயெல்லாம் பாசமாக வளர்ப்போம். காசு கொடுத்து வாங்குற நாய் தான் நாங்கள் வளர்த்துட்டு இருந்தோம். அது வந்து ஒரு வருஷம் இருக்குது, 3 வருஷம் இருக்குது. ஒரு ஒன்று வந்து ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துருச்சு, ஒன்று உடம்பு முடியாமல் இறந்துருச்சு. இது மாதிரி இறக்குறப்ப அதுக்கப்புறம் நம்ம நாயே வாங்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி இருந்துட்டோம். ஆனால் எங்களை தேடி எங்கள் வீட்டுக்கு ரொம்ப ஆக்டிவாக அப்போ தான் அவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டுக்கே வராங்க. இனிமேல் எங்ககிட்ட ரொம்ப நாள் பழகி விளாட்ன மாதிரி பயங்கரமாக விளாட்றாங்க. எங்களுக்கு பார்க்குறதுக்கே ஒரே ஆச்சரியமாக இருந்தது. இது மாதிரி நாய்கள் வீடு தேடி வராங்க, உணவு சாப்பிட வராங்க, வந்து நின்று பார்க்குறாங்க அப்படின்றப்போ நம்ம வீடு ரொம்ப ஒரு ராசியான வீடாக எடுத்துக்கலாம். அவங்களாம் வீட்டுக்கு வந்துட்டாங்கன்றப்ப நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்காது. குலதெய்வத்தோட அருளும் பரிபூர்ணமாக இருக்குது, நம்ம தெய்வத்தோட அருளும் பரிபூர்ணமாக இருக்குது. இவங்களாம் வந்துட்டாங்கன்றப்ப ஏதாவது ஒரு வகையில் நல்லது நடக்கும். நான் நிறைய பதிவில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். அதாவது எங்கள் வீட்டில் நாங்கள் நிறைய மாடு வச்சுட்ருக்கோங்க. எங்கள் அம்மா வீட்டில் நிறைய மாடு வச்சுட்ருக்கோம். எங்கள் அம்மாவுக்கு நாங்கள் ஜாதகம்லாம் நிறைய பார்க்குற ஆளும் கிடையாது. ரொம்ப பெரிய கண்டம் எங்கள் அம்மாவுக்கு இருந்திருக்கு. எங்கள் அம்மா தான் எங்கள் வீட்டில் ரொம்ப பெரிய ஆளே, சரிங்களா? எங்கள் அம்மா இல்லைன்னா நாங்கள்லாம் வேஸ்ட்டு, ஒன்றுமே கிடையாது. எங்கள் அம்மா தான் எங்களை பார்த்துப்பாங்க எங்கள் அப்பாவை விட.
எங்கள் அம்மாவுக்கு வர வேண்டிய கண்டம் அன்னைக்கு தான் எங்கள் வீட்டில் ஒரு பெரிய மாடு தலைச்சங்கன்னுக்குட்டி போட்டுச்சு, நல்லா இருந்துச்சு. திடீர்னு விழுந்து இறந்து போச்சு. எந்த ஒரு ஜுரமும் இல்லை, உடம்பு சரியில்லாமல் இல்லை, எதுவுமே இல்லைங்க. திடீர்னு கண்ணுக்குட்டி போட்டு பால்லாம் கண்ணுக்குட்டி குடிச்சிது, நல்லா இருந்துச்சு. கொஞ்ச நேரம் கழித்து எங்கள் அம்மா டக்குன்னு மயங்கி விழுந்துட்டாங்க. விழுறப்ப ஹாஸ்பிட்டலுக்கிட்ட போகிறப்ப எங்கள் அம்மா சரியாயிட்டாங்க, அந்த மாடு வந்து இறந்துருச்சு. ஸோ இதை என்ன லிங்க் பண்ணுறாங்க அப்படின்றப்ப நிறைய பேர் எனக்குமே நம்ம வீட்டில் ஒரு ஜீவன் வளர்க்குறோன்றப்போ அவங்க நம்ம கஷ்டத்தை வாங்கிட்டு போயிடுவாங்க. இப்போ எங்கள் அம்மா எங்கள் வீட்டுக்கு எவ்வளோ முக்கியம், அதே மாதிரி ஒரு மாடு ஒரு வீட்டில் இருக்குன்றப்ப அந்த மாடை அந்த வீட்டால் அந்த மாடால் வீடே முன்னேறிடும். பால் கொடுக்கும், கண்ணுக்குட்டி போடும், இன்னொரு கண்ணுக்குட்டி போடும். இந்த மாதிரி அதுவும் வீடுக்கு ஒரு முக்கியமான விஷயம். அது இறந்துருச்சு. அது மாதிரி நிறைய வீட்டில் இறக்காதுங்க. அந்த மாதிரி இறந்துச்சுன்றப்ப முக்கியம் நம்ம வீட்டில் ஏதோ பெரிய கண்டம் வந்திருக்குன்னு அர்த்தம், சரிங்களா? அதனால் நீங்கள் குழம்பாதீங்க. ஃபஸ்ட்டு குலதெய்வத்தை போய் வழிபடுங்க, இறைவனை போய் வழிபடுங்க. எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அவங்களை சபிக்காதீங்க, திட்டாதீங்க. எல்லாருக்கும் ஏதாவது நடக்குது. இப்போ இந்த இடத்துல நான் உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன்றப்ப இதுக்கும் ஒரு காரணமாக இருக்கும். இந்த பதிவு நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்கன்றப்ப இதுக்கும் ஒரு காரணமாக இருக்கும். காரணங்கள் இல்லாமல் இந்த உலகத்தில் எந்த ஒரு விஷயம் நடக்கிறதே கிடையாது. ஏதாவது ஒரு காரணம் எல்லாத்துக்கும் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. நம்ம கண் கூட பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். என் வாழ்க்கையில் அனுபவபூர்வமாக நிறைய விஷயம் அதை பார்த்துட்டு, அதனால் நீங்கள் இன்றைக்கி ஒரு நபரை சந்திக்கிறீங்கன்றப்ப ஒரு காரணம், இன்றைக்கி உங்களுக்கு ஒரு கனவு வருதுன்றப்ப அதுக்கும் ஒரு காரணம், இன்றைக்கி ஒரு இடத்துல ஒரு கோவிலுக்கு போகிறீங்கன்றப்ப அது ஒரு காரணம். இந்த காரணம் உங்களுக்கு இப்போ புரியாமல் இருக்கலாம், ஆனால் கொஞ்ச நாள் கழித்து அதற்கான விடைகள்லாம் உங்களுக்கு தெளிவாக கிடைக்க ஆரம்பிக்கும். அதை நம்ம கூர்ந்து கவனித்து பார்த்தோன்றப்ப நம்மளுக்கு தெளிவாக புரியுங்க. இந்த பதிவு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேங்க. நீங்கள் சேனல் முதன்முறை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் நிறைய கனவுகள் போட்டுட்ருக்கோம். நிறைய பேர் கனவுகள் வரும். உங்களுக்கும் ஏதாச்சும் கனவுகள் வருது, ஒரு மாதிரி குழப்பமாக இருக்குது, விடை தெரியல அப்படின்றப்போ நீங்கள் இது கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நான் உங்களுக்கு பதிவிடுவேன்.